கடலுக்கு அடியில ஒரு அதிசயம். இத பத்தி உங்களுக்கு தெரியுமா? வீடியோவை லைக் பண்ணிட்டீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். சூரியன், செவ்வாய், சனின்னு கோடிக்கணக்கான மைல் தொலைவுல இருக்கிற கிரகங்களோட சக்தியை தொட்டு பார்க்கிறது முடியாத காரியம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல இந்த நவகிரகங்களோட முழு சக்தியும் கடலுக்கு அடியில இருக்குது. இந்த கதை திரேதாயுகத்துல தொடங்குது. ஸ்ரீராமர் தன்னோட வானர சேனைகளோட இலங்கை மீது போர் தொடுக்கப் போனப்போ வெற்றி கிடைக்கணும்னு நவகிரகங்களை வழிபட முடிவு பண்ணாரு. அதுக்காக தமிழ்நாட்டுல இருக்கிற தேவிப்பட்டினம் கடற்கரையை தேர்ந்தெடுத்தாரு. ஆனா அன்னைக்கு கடல் ரொம்ப சீற்றமா இருந்துச்சு. பயங்கரமான அலைகளால பூஜையே பண்ண முடியல. அப்போ ராமர் அங்க இருக்கிற திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள மனசார நினைச்சு வேண்டிக்கிட்டாரு. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, முன்னொரு காலத்துல தசரத சக்கரவர்த்தி குழந்தை வரம் வேண்டி இதே ஆதி ஜெகநாத பெருமாளை தான் வழிபட்டாரு. அதனாலதான் அவருக்கு ராமரே மகனா பிறந்தாரு. இப்படித்தான் தன்னோட பிறப்புக்கு காரணமான விஷ்ணு அம்சம் கொண்ட ஆதி ஜெகநாத பெருமாளை ராமர் வேண்டின உடனே அவர் அங்க வந்து அருள் புரிஞ்சாரு. அதிசயமா ராமர் கடலை தொட்ட உடனேயே சீறிக்கிட்டு இருந்த அலைகள் எல்லாம் அப்படியே அமைதியாச்சு. அந்த அமைதியான கடலுக்குள்ள ராமர் தன்னோட கைகளாலேயே 9 சிலைகளை, அதாவது நவகிரகம், 9 கோள்களோட சிலைகளை நிறுவினாரு. திரேதா யுகத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த சிலைகள் கடலுக்குள்ளேயே இருக்கு. இன்னைக்கும் ராமேஸ்வரம் போறவங்க முதல்ல இந்த நவகிரக சிலைகளை 9 முறை சுத்தி வந்து வழிபடுறாங்க. இப்படி பண்ணுனா வாழ்க்கை அமைதியாவும் சந்தோஷமாவும் இருக்கும்னு நம்பப்படுது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஜெய் ஸ்ரீராம்னு டைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க.